எல்லா கோயில்களும் சிவாலயங்கள் என்று சொன்னாலும் திருவண்ணாமலை மட்டும் மகத்துவம் உடையதாக பல லட்சம் பக்தர்களை ஈர்ப்பதாக இருக்கிறதே, எப்படி? இந்த கேள்வி பல பேர் மனத்திலே எழுந்திருக்கலாம். அதற்கு ஒரு விடை சொல்கிறேன். நீங்கள் திருவண்ணாமலை மலை முழுவதும் வலம் வந்தாலும், கோயிலுக்கு உள்ளே சென்று பல பகுதிகளில் பார்த்தாலும், மலையின் சுற்றுப்பிரகாரங்களில் வருகிற போது கவனித்தாலும் பல ஜீவன் முக்தர்கள் சமாதி ஆகியிருக்கிற திருக்கோயில்களை காண முடியும். மற்ற எந்த திருத்தலத்திலும் இல்லாத அளவுக்கு எல்லையற்ற ஞானிகள், மகான்கள், ஜீவன் முக்தர்கள், அருளாளர்கள், அடியார்கள், பல்லாயிரக்கணக்கான பெரியோர்கள் ஜீவ சமாதியாகி இருக்கிற திருக்கோயில்தான் திருவண்ணாமலை. அதனால்தான் தமிழ்நாட்டிலேயே எந்த